அரசு போக்குவரத்து கழகம் நிலுவைத் தொகையை செலுத்தாததால் கப்பலூர், சாலைப்புதூர் உட்பட நான்கு சுங்கச்சாவடிகள் வழியாக இன்று முதல் அரசு பேருந்துகள் செல்ல உயர்நீதிமன்றம் தடை விதித்திருந்தது. தற்போது வழியாக வந்த அரசு பேருந்து ஓட்டுநர்களிடம் நாளை முதல் ஃபாஸ்டேக் ஸ்டிக்கர் ஒட்டி வர வேண்டும் என தெரிவித்த சுங்கச்சாவடி ஊழியர்கள் நீதிமன்ற உத்தரவின் நகலில் கையெழுத்து வாங்கிக் கொண்டனர். இது தொடர்பான விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் பாலமுருகன் வழங்க கேட்போம். பாலமுருகன், விரிவான தகவல்கள் என்ன?
வணக்கம். தென் மாவட்டங்களில் உள்ள நான்கு சுங்கச்சாவடிகளில் இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி கட்டண பாக்கி இருப்பதால் அந்த தடையானது நீதிமன்ற உத்தரவு பிறப்பித்தது. மதுரை கன்னியாகுமரி சாலையில் உள்ள கப்பலூர், எட்டூர் வட்டம், சாலைப்புதூர், நாங்குநேரி ஆகிய சுங்கச்சாவடிகளில் அரசு பேருந்துகள் கட்டண நிலுவை பாக்கி வைத்துள்ளதாகவும் அதனை செலுத்த வலியுறுத்தியும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் சுங்கச்சாவடி நிர்வாகம் வழக்கு தொடுத்தது இருந்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் தற்போது வரை நான்கு சுங்கச்சாவடிகளுக்கும் தமிழக அரசு போக்குவரத்து கழகம் இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் நிலுவை பாக்கி வைத்துள்ளதாகவும் அதை உடனடியாக உத்தர செலுத்த வேண்டும் என உத்தரவிட வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் நிலுவை கட்டண பாக்கி இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடியை தமிழக அரசு போக்குவரத்து கழகம் உடனடியாக வழங்க வேண்டும், செலுத்த தவறினால் ஜூலை பத்தாம் தேதி முதல் அரசு போக்கு பேருந்துகள் சுங்கச்சாவடி வழியாக அனுமதிக்க கூடாது என உத்தரவிட்டனர். மேலும் சம்பந்தப்பட்ட சுங்கச்சாவடியில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை இயலாதவரை தமிழக காவல்துறை பாதுகாப்பு வழங்க வேண்டும் என நீதிபதி உத்தரவிட்டிருந்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று முதல் அரசு பேருந்துகள் சுங்கச்சாவடி வழியாக இயக்கப்படுமா என்ற கேள்வி அந்த எழுந்த நிலையில் சுங்கச்சாவடியில் பேருந்து பேருந்துகளை நிறுத்துவதற்கு தற்போது வரை மேலதிகாரிகளிடம் உத்தரவு வரவில்லை. இதன் காரணமாக அந்த வழியாக வரக்கூடிய பாஸ்டேக் இல்லாத அரசு பேருந்துகளை நிறுத்தி ஓட்டுநர்கள் நாளை முதல் அந்த பாஸ்டேக் ஸ்டிக்கர் ஒட்டி வர வேண்டும் என கூறி வருகின்றனர். மேலும் அந்த நாளை முதல் போதுகா அதாவது போலீசாரின் பாதுகாப்புடன் அவர்களிடம் கையெழுத்தும் பெற்று வருகின்றனர். திருமங்கலம் நகர பகுதியில் மட்டும் இருநூத்தி முப்பத்தி ஆறு, இது நூத்தி இருபது பேருந்துகள் ஒரு நாளைக்கு பதினெட்டு முறை சுங்கச்சாவடியை கடந்து செல்வதாகவும், வெளியூர் பேருந்துகளின் எண்ணிக்கை முன்னூத்தி இருபதாகவும், வெளியூர் பேருந்துகள் ஒரு மாதத்திற்கு ஐம்பது முறை சுங்கச்சாவடியை கடந்து செல்கிறது. மதுரை, திண்டுக்கல், கோவை, புதுக்கோட்டை, சாத்தூர், திருநெல்வேலி, நாகர்கோவில் போக்குவரத்து கழக பணிமனை பெரும் பேருந்துகள் வந்து செல்கின்றன. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் தற்போது வரை மதுரை திருமங்கலம் செல்லக்கூடிய நகர பேருந்துகள் மற்றும் அனுமதிக்கப்பட்ட அனுமதிக்கப்பட்ட எண்ணிக்கையை கடந்தும் செல்லும் வெளியூர் பேருந்துகள் செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகை உட்பட கிட்டத்தட்ட நூத்தி முப்பது கோடி ரூபாய் பாக்கி உள்ள வைத்துள்ளதாகவும் தகவல் தெரிகிறது.
நன்றி பாலமுருகன், விரிவான தகவல்களுக்கு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.